Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி அக்டோபர் பத்தாம் தேதி மாலை நிலவரத்தில் ரேட்டு மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது முறையாக தங்கத்தோட விலை வந்து மாறி இருக்குது. அதாவது காலையில் ஒரு கிராமுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் விலை குறைஞ்சுது. ஸோ அதற்கு மாறாக இப்போ ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட விலை மறுபடியும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. அதாவது ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் விலை அதிகரித்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஸோ காலையில் நூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சி பதினொன்றாயிரத்தி இரநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இப்போ மறுபடியும் எண்பது ரூபாய் விலை அதிகரித்து பதினொன்றாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு சவரனுக்கு மீண்டும் அறுநூற்றி நாற்பது ரூபாய் விலை அதிகரித்து தொண்ணூறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு ஒரு சவரன் ஆபரண தங்கம் விற்பனையாகிட்டு வருது. வெள்ளியோட விலையும் அது இரண்டாவது முறையாக அதிகரிச்சிருக்குது. காலையில் மூன்று ரூபாய் அதிகரித்து நூற்றி எண்பது ரூபாய் விற்பனை செய்யப்பட்டு வந்துச்சுல்ல. இப்போ ஈவினிங் வந்து மறுபடியும் நான்கு ரூபாய் அதிகரித்து நூற்றி எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி வந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கூடிய விரைவில் இரநூறு ரூபாயை வெள்ளியை வந்து நெ நெருங்கிடும். தங்கத்துக்கு நிகராக வெள்ளியோட விலையுமே நமக்கு அதிகரிச்சிட்டே தான் வந்து வருது. ஸோ காலையில் விலை வந்து குறைஞ்சது, நம்ம குறையும் அப்படின்னு எக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண நேரத்தில் மறுபடியும் வந்துட்டு ஈவினிங் த தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை வந்து அதிகரிச்சிடுச்சு. பார்க்கலாம், மறுபடியும் வந்துட்டு விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவுலையும் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வேல்யூ மட்டும்தான் ஒரு பத்து பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. மற்றபடி சர்வதேச அளவில் தங்கத்தோட விலையும் சரி வெள்ளியோட விலையுமே சரி அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்டேட்டில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. Thank you.